இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 30க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இயற்கை ஆபத்துகள் குறித்து வானிலை அவதான நிலையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வானிலை அவதான நிலையம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை நாளை இரவு 8:30 வரை செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திடீர் வெள்ளம், மண் சரிவுகள், ஆறுகள் நிரம்பி வழிகின்றன, பலத்த காற்று மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகள் தொடர்பிலேயே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி பதுளை மாவட்டத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பண்டுக அபேவர்த்தன தெரிவித்தார். நுவரெலியா வலப்பன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். 2 வீடுகள் மண் சரிவில் சிக்கியதாலேயே இவர்கள் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக கண்டி மாவட்டத்தில் 4 பேர் காணாமற் போயுள்ளதாக மாவட்ட செயலாளர் இந்திக உடவத்த தெரிவித்தார். உடுதும்பர மற்றும் பகத்த ஹேவாகெட்ட ஆகிய பகுதிகளில் இருந்தே இச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டார். மேல்கொத்மலை நீர்த்தேக்க பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் 3 வான் கதவுகள் இன்று அதிகாலை முதல் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்த்தேக்க பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இலங்கை முழுவதும் 877 குடும்பங்களைச் சேர்ந்த 3000க்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் கடும் மழை காரணமாக வடமத்திய மாகாணத்திலும் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதால் சாரதிகள் முடிந்தவரை மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த வகையில் பொலனறுவ மட்டக்களப்பு பிரதான வீதியானது அனைத்து வகையான வாகன போக்குவரத்துக்காகவும் இன்று முதல் மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை முற்றாக மூடப்பட்டுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிப்பவர்கள் விழிப்புடன் இருக்குமாறும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ஜனாதிபதி anura kumara dissanayake விசேட கூட்டம் ஒன்றினை நடத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.